என்னுடைய குழந்தை என்றால் எனக்கு புரியல. ஏதாவது ஆக்சுவலி பேசிட்டு அது தப்பாயிடும், பப்ளிக்கில் பேசினா அது தப்பாயிடும். ஸோ பர்சனலை வந்து பர்சனலாக வச்சுக்கணும், அதை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசக்கூடாது. அதெல்லாம் கேட்கணும்னு வருது, பட் இல்லை, அது என் குழந்தை என்றால் உன் குழந்தை இல்லாமல் யார் வீட்டு குழந்தை அது? உன் குழந்தை. ஆனால் உன் குழந்தை சாவும் ஒன்றும் சும்மா விடாது ரங்கராஜ், நிஜமாவே விடாது. உன்னை சுற்றி சுற்றி அடிக்கும். இன்னைக்கு பண்ணதுக்கு சுற்றி சுற்றி கர்மா விடாது. அதாவது அந்த குழந்தை என்ஐசியூல இருக்கு, அந்த குழந்தைய நீ கொச்சப்படுத்துற பாத்தியா? ஒரு ஒரு வாட்டி அந்த ரூம்குள்ள போகும்போது அப்படியே அழுதுட்டு தான் வெளியே வருவேன். அங்க இருக்கிற குழந்தைங்களை பார்க்கும்போது அப்படியே மனசு துடிக்குது. அந்த குழந்தைங்க வந்து அந்த அந்த சைடு ஒரு டியூபு, நோஸ்ல ஒரு டியூபு, வாயில ஒரு டியூபு, அவ்வளோ வந்து அந்த குழந்தைங்களை போட்டு அந்த ரூம்குள்ள போயிட்டு மட்டும் வாங்க, வாழ்க்கை என்னன்னு உங்களுக்குலாம் புரியும்.